மஞ்சந்தொடுவாய் தொழில்நுட்ப கல்லூரியில் தொழில் வழிகாட்டல் பிரிவு கரியர் கைடன்ஸ் செக்ஷனில் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் அபிவிருத்தி உத்தியோகத்தராக கடமை புரிகின்ற
அருந்தவமலர் செல்லத்துரை.
அருந்தவமலர் அருந்தவமலர் செல்லத்துரை அவர்களை நான் இன்று ஒரு முக்கியமாக விடயமாக சந்திக்கிறேன். அதாவது இந்த மாணவர்களுடைய ஆட்சேர்ப்பு, அதாவது கரியர் கைடன்ஸ் தொழில் வழிகாட்டல் பிரிவுக்கு தான் எல்லாம் நீங்கள் கடமை புரிகிறீங்க, டிஓவாக இருக்கிறீங்க. இப்போ பார்க்கக்குள்ள அண்மை காலத்தில் பார்க்கக்குள்ள அந்த மாணவர்கள் ஆட்சேர்ப்பு பண்ணக்குள்ள மாணவர்கள் வாராங்க பாடநெறிக்கு, மாணவர் பாடநெறிக்கு சேர்றாங்க. சேர்ந்த மாணவர்கள் தங்களுடைய எதிர்காலத்தை நல்லாக திட்டமிடுறாங்க. அவங்களுக்கு எதிர்காலமும் இருக்குது, பலமாக அமைஞ்சிருக்குது. ஆனால் அண்மை காலமாக பார்க்கக்குள்ள இப்போ இந்த முறை பார்க்கக்குள்ள இந்த ஆறு மாத கோர்ஸுக்கும் இந்த மாணவர்கள் ஆட்சேர்ப்புக்கு வந்த ஆட்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவாக காணப்படுது. அதுக்கு என்னென்ன காரணங்களாக இருக்கலாம்?
என்னென்னு சொன்னால் அவங்க வந்து காசு இலவச கல்வியை அவங்க முன்னுரிமை கொடுக்காங்கல்ல. இப்போ காசு இப்போ வெளிநாட்டிலேருந்து அவங்களுக்கு நிறைய சம்பாத்தியம் வருது. வெளியில் இருக்கிற பெற்றோர் வந்து காசு அனுப்புகிறாங்க. அதால் அவங்க காசு கொடுத்து தான் படிக்கணுமென்ற நிர்பந்தத்துக்கு உள்ளாகுறாங்க. அதாலேயும் உண்டு. மற்றது வேறு யூனிவர்சிட்டிக்கு, மற்றது காலேஜுக்கு, மற்றது இப்போ திறமையான பிள்ளைகள் கூடிட்டு பிள்ளைகள இது திறமை இப்போ திறமை அடிப்படையில் பிள்ளைகள் நல்லாவே முன்னேற்றம் அடைஞ்சிது. அதால் இப்போ ஓஎல் பாஸ் பண்ணுற வீதம் கூட, பாஸ் பண்ணாமல் இருக்கிற பிள்ளைகள வீதம் குறைய. அப்போ அந்த பயிற்சிக்கு வாரத்துக்கு பிள்ளைகள எண்ணிக்கை அதால் குறைவாக இருக்குது.
அது ஒரு நல்ல விஷயம். நீங்கள் நல்ல விஷயம். அதாவது அவங்களோட அவங்களுடைய தரங்கள் அதிகரிக்கிறீங்க. அதாவது சாதாரண தரத்தில் சித்தி அடைகிற ஆட்களோட எண்ணிக்கை கூடி, அதாவது சாதாரண தரம் சித்தி அடையாத ஆட்களோட எண்ணிக்கை குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறீங்க. அப்படிங்கிறப்ப நான் அடுத்த பாயிண்ட் அவ்வளோ கேட்குறேன். இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னால் அவங்க உயர்தரம், அதாவது பல்கலைக்கழகத்துக்கு போகிறாங்க, அது நல்ல விஷயம். காலேஜ் ஆஃப் எஜுகேஷனுக்கு போகிறாங்க, அது ஒரு நல்ல ஒரு விஷயம். அவங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது. அவ்வாறு இல்லாமல் இப்போ வந்து பார்த்தோம்னு சொன்னால் ஓ லெவல் படிக்க ஏஎல் படிக்க தகுதியற்றவர்கள் என்கின்ற போது பாடசாலைகள்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் இந்த பாடத்தை எழுதி தந்து விட ஏஎல் படிங்கன்ட்டு. இப்போ அவ்வாறு அவங்க படிக்கிறதை விட இங்கே வந்தாங்கன்னு சொன்னால் நம் நாங்கள் கொடுக்குற அந்த சர்டிஃபிகேட் வந்து என்பிக்கு ஃபோருக்கும் ஈக்குவலான என்பிக்கு ஃபோர் சா சர்டிஃபிகேட் கொடுக்குறோம்.
ம் அது
தேசிய தொழிற்சார் தகமை நாலு மட்டம் கொடுக்குறோம். அதே நேரத்தில் அது நாங்கள் தொழில்நுட்ப கல்வியோடு கொடுக்குறோம். தொழில்நுட்ப கல்வி என்று சொல்லக்குள்ள நாங்கள் ஃபீல்டு அசிஸ்டன்ட் அக்ரிகல்ச்சர் சார்ந்தது, விவசாயம் சார்ந்தது, plant and nursery development assistant விவசாயம் சார்ந்தது, ஸ்கூட்டர் மெக்கானிசம் ஆட்டோமொபைல் சார்ந்தது, ஐசிடி டெக்ன டெக்னீஷியன் கணனித்துறை சார்ந்தது, மற்றது வந்து சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் டெக்னீஷியன் கணனித்துறை சார்ந்தது. இவ்வாறு நல்ல சர்டிஃபிகேட்டை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். அதாவது தொழில் மார்க்கெட்டுக்கு தேவையான குயிக் சர்வீஸ் ரெஸ்டாரண்ட் என்கின்ற பாடநெறி பீஸா அவ்வாறான பாடநெறியெல்லாம் கொடுக்கக்குள்ள அது அவங்களுக்கு ஓ லெவலில் சித்தி அடையாத நிலையில் ஓஎலுக்கு ஏழுக்கு தகுதியான, அதாவது ஏழு அவங்க உயர்தரத்தில் போய் ரெண்டு வருஷம் படிக்கிறதை விட ஏழுக்கு தகுதியான தொழில்நுட்பத்துடன் சேர்ந்த சான்றிதழ்கள் அவங்களுக்கு வழங்கப்படுது. அந்த வகையில் பார்க்கக்குள்ள அந்த ஓஎல் சித்தி அடையாத மாணவர்கள், அந்த வசனம் நாங்கள் யூஸ் பண்ணவே கூடாது. ஓஎல் சித்தி அடையாத மாணவர்கள், ஒவ்வொரு மாணவனும் ஓஎல் சித்தி அடையலை என்று சொன்னால் அதற்கு முக்கியத்துவமான காரணம், முக்கிய காரணம் பாடசாலையினுடைய அதிபரும் ஆசிரியர்களும். அது அவங்க தான் பொறுப்பேற்கணும். மாணவர்கள் சித்தி அடையலை என்று சொல்லி நம்ம சொல்லக்கூடாது. எல்லாரும் எல்லா மாணவர்களும் நல்ல பிரைட், நல்லா படிக்கக்கூடியார்கள். அவை அவங்கள நாங்கள் அவங்களுக்கும் அதே நேரத்தில் அவர்களுக்குள்ளேயும் பிள்ளை இருக்குது. அவங்க பாடசாலைக்கு போயிருக்க மாட்டாங்க, ஒவ்வொரு நாளும் போயிருக்க மாட்டாங்க, கொடுக்குற வேலைகளை செய்திருக்க மாட்டாங்க. அவ்வாறான பல பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அவ்வாறான நிலையில் இவ்வாறு அந்த ஓ லெவல் மாணவர்களை, அதாவது சித்தியடையாத மாணவர்கள் என்று எப்பயுமே அவங்க வந்து பூர்த்தி அடையலை, சித்தி அடைஞ்சிருக்கா காணாது. அவ்வாறான மாணவர்களை ஆட்சேர்ப்பு செய்கிறதுக்கு, அந்த பரீட்சைக்கு அவங்கள இந்த பாடநெறிக்கு உள்வாங்கிறதுக்கு நீங்கள் வகையான திட்டங்களை மேற்கொண்டிருக்கீங்க. அதை உபகையில் உங்களுக்கு சாத்தியமாக அமைஞ்சிருக்கு
இப்போதைக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பிலிருந்து கே கே கேஜிஎல் என்ற நிறுவனம் இப்போதைக்கு ஒரு ஒரு காசும் இல்லாமல் இலவசமாக வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்கு பிள்ளைகள் எடுக்குது. அப்படின்னு சொன்னால் ஏசி, பிளம்பர், மற்றது எலக்ட்ரிக்கல் வேலை தெரிந்த பிள்ளைகளை என்பிக்கு லெவல் ஃபோர் சர்டிஃபிகேட்டோட எடுக்கிறதுக்கு எல்லாம் இது அனுமதி கொடுத்துட்டு போயிருக்கு. பிள்ளைகளையும் இன்டர்வியூ பண்ணிட்டு இப்போதைக்கு அதையும் நாங்கள் சொல்லி பிள்ளைகளை இப்போ வறுமையான பிள்ளைகளும் இருக்குது. இப்போ இதை சொல்லி நாங்கள் எடுத்து ஆக்களை உள்வாங்கிறதுக்கு பார்க்கோம், எதிர்பார்க்குறோம்.
எருவாங்கிறீங்க.
ஓ
இப்போ வந்து பார்க்கக்குள்ளே வந்து இப்போ உங்கள்கிட்ட நீங்கள் இப்போ ஆறு மாத பாடநெறி இப்போ சேர்க்குறீங்க, நெப்பு எடுத்து கொண்டிருக்கீங்க, மாணவர்கள் எடுத்து, அது என்னென்ன வகையான பாடநெறிகள் எடுக்கீங்க இப்போ தற்போதைக்கு?
ஓ இப்போதைக்கு பிளான்ட் அண்ட் நர்சரி, மற்றது வந்து ஃபீல்டு அசிஸ்டண்ட், அதோட தொடர்புடைய விவசாயத்தோட தொடர்புடைய இரண்டு பாடநெறிகள், மற்றது ஐசிடி, ஹார்ட்வேர், கிராஃபிக் டிசைன்ஸ், பிறகு ஸ்கூட்டர் மெக்கானிக், மற்றது கியூஎஸ்ஆர் என்ற pizza course, ஓ குயிக் ஓ கியூஎஸ்ஆர், மற்றது இங்கிலீஷ் கோர்ஸும் இப்போ ஓ ஆங்கிலம்
ம் அக்ரிகல்ச்சர், quick service quick சே குயிக் சர்வீஸ் ரெஸ்டாரண்ட். ம் ஆங்கில ஆங்கில பாடம். அந்த ஆங்கில பாடம் வரைக்கும் என்பிக்கு மட்டம் கொடுக்குறீங்களா?
அது சர்டிஃபிகேட் கோர்ஸ். என்னென்னு சொன்னால் இப்போ இந்த யூனிவர்சிட்டி போகிற பிள்ளைகள், காலேஜ் போகிற பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு ஒரு ஏதுவாக இருக்கும். இந்த இது படிச்சுட்டு போகிற நேரம் அவங்களுக்கு இங்கிலீஷ் பாடத்தை படிச்சுட்டு போகிற நேரம் ஒரு இதாக இருக்கும் அவங்களுக்கு. அதால் அந்த கோர்ஸையும் இப்போ சேர்ந்து கொண்டு இருக்கிறாங்க.
இப்போ நீங்கள் வந்து அந்த ஹரிய கைடன்ஸ் டிவிஷனில் நீண்ட காலமாக இருக்கிற அப்படின்னால அந்த கேள்வியை நான் உங்கள்கிட்ட கேட்குறது சாலை சிறந்தது. ஏன்னா உங்கள்கிட்ட மாணவர்கள் சொல்லியிருப்பாங்க, எங்கிட்ட சொல்ல மாட்டாங்க, வெளியில் சொல்ல மாட்டாங்க. இப்போ பார்த்தோம்னு சொன்னால் சில பாடநெறிகளுக்கு இப்போ பார்ப்போமே, ஜனவரி என்று எப்பயுமே கெசட் பண்ணி வர்த்தமானி பிரகடனத்தின்படி எடுக்கக்குள்ள ஜனவரியில் பாடநெறிகளுக்கு மாணவர்கள் வராங்க. சில பாடநெறிகளுக்கு மாணவர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது, சில பாடநெறிகளுக்கு மாணவர்கள் எண்ணிக்கை மிக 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 குறைவாக இருக்குது. சில மா பாடநெறிகளுக்கு மாணவர்கள் ஆர்வத்தோட இதை எங்களை சேருங்க, எங்களை சேருங்க, இதுக்கு சேருங்க, இதுக்கு சேருங்கன்ட்டு பல அழுத்தங்கள் பெற்றோர்கள் வந்து கேட்குறாங்க. அதாவது அவங்க இப்போ அப்ளிகேஷன் பண்ணி அலையிறாங்க, இவ்வாறானது இருக்குது. ஆனால் சில பாடநெறிகளுக்கு அந்த மாணவர்கள் அந்த ஆர்வம் குறைவாக இருக்குது. அதுக்கு என்ன காரணமாக இருக்கலாம்?
என்னென்னு சொன்னால் ஏஎல் படித்து ஏழில் த்ரீ பாஸ் அடிக்கிற பிள்ளைகள் வருகுது. என்பிக்யூ லெவல் ஃபோர்னாக்குள்ளே ஏழுக்கு ஈக்குவலாக இருக்கு. பிள்ளைகள் வந்து அதை நாங்கள் ஏஎல் பாஸ் பண்ணி தந்தானே, அப்போ என்பிக்யூ லெவல் ஃபோர் நாங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லுதுகள் வந்து. அதால் ஐசிடிக்கு கிராஃபிக்கு ஹார்ட்வேருக்கெல்லாம் அது உடனே சேர்றதுக்கு விரும்புதுகள். ஆனால் அதுக்கு வந்து வேலை வாய்ப்பு அதுக்கு கூட இது இருக்கிற வடிவாக வேலை வாய்ப்பு எடுக்கணுமென்ற அதுகளுக்கு பிள்ளைகளுக்கு விளங்குதில்லை. அந்த கோர்ஸ்கள்லாம் செஞ்சு இது அது ஒரு இது அவங்களுக்கு ஒரு இது மாதிரி இருக்குது. அது பெரிய இதான் பெரிய கோர்ஸ்ன்ற மாதிரி நினைக்கிறாங்க.
அவங்க அப்படி யோசிச்சு கொள்கிறாங்க.
ஓ அதை முன்னேறலாமண்டு நினைக்கிறாங்க.
ஆனால் அந்த எப்படியான கோர்ஸ்களில் போய் நல்லா முன்னேறலாம். அவ அவர் பக்கம் நான் இதை கேட்குறேன், என்பிக்கு ஃபோருக்கு படிக்காங்க வராங்க, என்பிக்கு ஃபோருக்கு படிக்கிறதா டிசைட் பண்ணிட்டாங்க. பண்ணினாலும் அவங்க சில ஒரு சில பாடநெறிகளை தான் விரும்புகிறாங்க. ஒரு சில பாடநெறிகளை விரும்ப ஒரு சில பாடநெறிகளுக்கு சரியான டிமாண்டாக இருக்குது. அதை ஏன்னு தான் கேட்குறேன். நாங்கள் இப்போ அதிகமான பாடநெறி வச்சிருக்கிறோம், என்ன அதுக்கு என்ன காரணம் அமையல?
கணனி மயப்படுத்தப்பட்ட இதில் கணனியை விரும்புதுகள் பிள்ளைகள். அது என்னண்டு ஓ ஓ அதில் மற்றது இப்போ இப்போ வந்து இந்த இதுதானே என்னண்டா நவீன காலம், அதால் பிள்ளைகள் அதுக்குள்ள
கம்ப்யூட்டருக்கு கூடிய ஆர்வம் சொல்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. ஓ, நவீன காலம் என்னங்கிறதுனால நவீன காலத்தோட சேர்ந்து என்று சொன்ன அப்படின்னால இப்போ பார்த்தோம்னா ஆட்டோமொபைல் டெக்னாலஜிக்கு கூட ஆர்வம் காட்டுறாங்க.
சேர்ந்து போகிறதுக்கு ஐசி ஓ
அதே மாதிரி இந்த நவீன காலத்தில் மிகவும் தேவைப்படுற ஒன்று ஏசி என்றபடினால ஏசி டெக்னீஷியனுக்கு வாரத்துக்காக வேண்டி அவங்க ஆர்வம்.
அது அதுகளுக்கு
அதே மாதிரி நவீன காலத்துக்கு தேவையானது எலக்ட்ரிக்கல் என்றபடினால எலக்ட்ரிக்கலுக்கு ஆர்வம் காட்டுறாங்க. அதே மாதிரி விவசாயம் தேவையானது என்றபடினா விவசாயத்துக்கு ஆர்வம் காட்டுறாங்க. இப்போ விவசாய பாடநெறியை பொறுத்தளவில் இப்போ இப்போ இவ்வளோ காலமும் கூட டிமாண்டாக இருந்தது, நிறைய டிமாண்டாக இருந்தது. அதிகமான இரண்டு பாடநெறி நாங்கள் செய்யுது. இப்போ நாங்கள் ஒரு பாடநெறி தான் செய்கிறோம், மற்ற நாடு இன்னும் துவங்க இல்லை. அதுக்கு என்ன காரணமாக இருக்குது? அது ஒரு நல்ல பாடநெறி. அதாவது என்பிக்கு ஃபோர் மட்டும் இல்லை, ஃபைவ் எடுக்கலாம், சிக்ஸ் எடுக்கலாம், டிப்ளோமா எடுக்கலாம், ஹையர் டிப்ளோமா எடுக்கலாம், டிகிரி வரையில் செய்யலாம். அப்போ அதுக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
அதுக்கு பிள்ளைகள் இப்போ ஏழு எடுத்துட்டு இப்போ ஜனவரிக்கு வர கோர்ஸுக்கு பிள்ளைகள் அநேகமாக வர இருக்குது நிறைய பிள்ளைகள். இப்போ ஓயல் எழுதின பிள்ளைகள் எல்லாம் இனித்தான் வாரத்துக்கு சந்தர்ப்பம். ஏனென்று சொன்னால் ரிசல்ட்டு பிந்தி போட்டிருக்கு. அதால் இப்போ தான் இனி பிள்ளைகள் வாரத்துக்கு சந்தர்ப்பம் ஒன்று இருக்குது. அந்த கோர்ஸ் நடக்கிறதுக்கு ஒரு இது இருக்குது. பிள்ளைகள் ரெடியாக இருக்குது
அதாவது ஓலெவல் பரீட்சை ரிசல்ட்ஸ் இப்போ தான் வந்தது, இனித்தான் அந்த மாணவர்கள் வாரத்துக்கு. அப்போ இந்த மாணவர்கள் எண்ணிக்கை கூட, அதாவது தொழில்நுட்ப கல்வி பயிற்சி திணைக்களம் கல்வி அமைச்சிங்களை இயங்குது.
வருவாங்க.
எங்களுடைய க பணிப்பாளர் நாயகம் அல்லும் பகலும் இந்த பாடநெறிகளை எவ்வாறு அதிகரிக்கிற, மாணவர்கள் எண்ணிக்கை எவ்வாறு கூட்டுற, உடனுக்குடன் இந்த அதாவது பரீட்சையில் எப்படி வைக்கிற, உடனுக்குடன் இந்த சர்டிஃபிகேட் எவ்வாறு வைக்கிற, உங்களுக்கு உடனுக்குடன் எவ்வாறு பட்டமளிப்புகளை நடத்துகிறன்றதில் உன்னிப்பாக சி ஜெகத் அவர்கள் செயற்படுறாரு. அவ்வாறு இருக்கக்குள்ள நாங்கள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் எங்களோட மாணவர்கள் எண்ணிக்கையை நாங்கள் கூட்டணும். அந்த மாணவர்கள் எண்ணிக்கையை கூட்டுறதுல அதிபர் சோமசூரியம் அவர்கள் நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு மேலே ஆரையும் பதி பக்கம் பயணம் செய்து கொண்டிருக்கிறார் வந்து சொன்னார். வந்து அவர் ஒவ்வொரு நாளும் சனியாக இருக்கட்டும் ஞாயிறாக இருக்கட்டும் எல்லோரையும் அழைச்சி கொண்டு அவர் பாடசாலைகளுக்கு போகிறார். பாடசாலைக்கு விழிப்புணர்வு விளைவிக்கிறார். அந்த வகையில் உங்களுடைய கரியர் கைடன்ஸ் செக்ஷனுடைய செயற்பாடு எவ்வாறு இருக்குது இந்த மாணவர்கள் எண்ணிக்கையை கூட்டுறதுக்கு?
பிள்ளைகள் வார நேரம் நாங்கள் வடிவாக அறிவுறுத்துகிறோம். எப்படி பிள்ளைகள் கோர்ஸுக்கு ஃபோம் எடுக்க வராங்க, எடுக்க வர நேரம் ஃபோம் எடுத்துகிட்டு போகிறாங்க, ஐசி நம்பர் கொண்டு வரல, ஐசி கொண்டு வரலன்னு சொல்லுதுகள் பிள்ளைகள். அதால் அந்த ஃபோமை திரும்ப வீட்டை எடுத்துகிட்டு போய் திரும்ப அது கொண்டு வர சாத்தியம் இல்லாமல் இருக்குது. நாங்கள் அவ்விடத்தில் அவ்விடத்துலேயே பிள்ளைகளுக்கு ஃபோமை கொடுத்து ஐசியை கொண்டு வாங்கண்டு
ஆனால் புண்ண மாணவர்கள் ஒன்று ஒரு குற்றச்சாட்டை முன் வைச்சாங்க. என்னென்னு சொன்னால், நான் ஒளிப்பு மறைவு இல்லாமல் நான் அதை நேரடியாக கேட்பேன். இது அதை தான் சொல்கிறேன் நேர்காணல் என்று சொல்லி. அதாவது இந்த நேர்காணல் செய்கிறது குறைகளை கண்டறிகிறதுக்கு அல்ல, இது ஒரு தீர்வு எடுக்கிறதுக்கு. இவ்வாறு மாணவரை மாற மாற மாணவர்கள்ட்ட நீங்கள் ஜிஎஸ் மாற கரெக்டர் உங்களோட பிரிவிலிருந்து ஜிஎஸ் கரெக்டர் கேட்குறீங்க, அது வர்த்தமானி பிரகடனத்தில் இருக்குது, அது சரி. அவ்வாறு அதை கட்டாயமாக்கப்படுறதுல அவங்க ஜிஎஸ்ஸை தேடி போகிறாங்க. போகிறதுல அந்த கரெக்டர் எடுத்ததுன்னா ஒரு ஒரு மாணவன் வந்தான், அவன் சேர வந்தவன், அவர் வந்து ஃபீல்டு ஏதோ நான் இடையில கண்டு கேட்டேன், ஏன் போகல? நாங்கள் ஜிஎஸ் கரெக்டர் கேட்டாங்க. நான் ஜிஎஸ்ட்டை போனேன், எனக்கு கரெக்டர் எடுக்க வேலாக போயிட்டு நான் அதால் நான் இப்போ கோர்ஸை வீட்டுக்கு போகிற ஐடியா எனக்கு இல்லைன்ற இல்லை. அவ்வாறு நேரத்தில் நீங்கள் ஏன் அவ்வாறு அந்த மாணவர்கள்ட்ட அந்த ஜிஎஸ் கரெக்டரை எடுத்து வாங்க இத்தனை காலக்கெடு கொடுக்கலையா நீங்கள் அவங்களுக்கு?
காலக்கெடு கொடுத்துருக்காங்க. இந்த டைமுக்குள்ளே இன்டர்வியூக்கு எடுத்துட்டு வாங்க, சாமான்கள் எல்லாம் எடுத்து வாங்க, கொண்டு வராத டாக்குமெண்ட்ஸுகளை பிறகு எடுத்து கொண்டு தாங்கண்டு சொல்லித்தான் இருக்குது.
இதுக்கான அந்த மாணவன் பதிவு செய்யப்படலை. நான் அந்த மாணவன் தான் சொன்னேன் நம்ம வந்து, அதாவது நான் அதாவது இப்போ ஜிஎஸ் கரெக்டாக வரும் வரையில் நாங்கள் பதிவு செய்ய மாட்டோம் மாட்டோம்ன்றதால நான் அந்த இதை மாற்றுறேன். இது மாணவன் ஒருவன் சொன்ன கருத்து. அவ்வாறு நிலையில் மாற்று திட்டங்கள் இல்லையா அதுக்கு?
மாற்றுத் திட்டங்களை இனித்தான் பிரின்சிபல் முன்வைக்கணும்.
ஓ, அதாவது மாற்று திட்டங்கள் எடுக்கணும். அந்த மாற்று திட்டங்களை அதாவது அவங்கள வகுப்பில் எடுத்து சேர்த்து வகுப்பில் அந்த பாடநெறிகள் பயிலுறதுக்கு அனுமதி விட்டு அந்த அனுமதி காலத்திலேயே அவங்க அதை எடுக்கக்கூடிய, ஏன்னா நாங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் செய்யலாம், அதை வெளியில் இருந்து எடுக்கிறதுல கணக்கு பிரச்சனை இருக்குது. அதே நேரத்தில் நீங்கள் அந்த ஜிஎஸ்டி கரெக்டர் மற்றது வந்து அந்த விடயங்கள் எல்லாம் கேட்குறது முக்கியமான விடயம். என்ன காரணம் என்றால் அவங்களுக்கு வந்து சி சர்டிஃபிகேட் நாங்கள் கொடுக்குற மானிய அடிப்படையில் கொடுக்கப்படுது. அதே நேரத்தில் அவங்களுக்கு புலமை பரிசில் திட்டங்கள் எல்லாம் இருக்குது. மற்ற அரசாங்கத்தால் கொடுக்குற ஐயாயிரம் ரூபாய் பணம் இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன ஒவ்வொரு திட்டங்கள் கேட்கக்குள்ள அதுக்கு அந்த டாக்குமெண்ட் சரியாக இருக்கணும். அந்த டாக்குமெண்ட் சரியாக இருக்கணும்ன்றது நீங்கள் ஆரம்பத்திலேயே கலெக்ட் பண்ணுறீங்க. நம்மளோட பதிவாளர் நடவடிக்கை மிச்சம் நல்லா இருக்குது அந்த வகையில். அதாவது நாங்கள் அவற்றை சேகரிக்கணும். ஆனால் அது வந்து மற்ற பக்கத்தில் பார்க்கக்குள்ள அந்த ஜிஎஸ்டியில் கரெக்டர் எடுக்க முடியாத காரணத்தால் ஒரு மாணவன் பாடநெறிக்கு வந்து பயில்றதா அவடத்து இல்லாமல் போயிட்டு வந்து எல்லா டிஎஸ்சிலும் சில இடத்த போனோன்னா டிஎஸ் பல ஜிஎஸ் ஜிஎஸ் மாதிரி இருக்கிறாங்க. வந்து போன உடனே அந்த அதாவது மின்னல் வேகத்தில் மாணவர்களுக்கு அதை கொடுக்கக்கூடியவர்களும் இருக்காங்க. ஆனால் அந்த மாணவன் நான் கண்ட கேட்ட இடத்த என்ன காரணம்ன்றது அந்த மாணவன் அவ்வாறு போராடிதான் அவ்வாறு இருக்கக்குள்ள இனிமேலும் இந்த பாடநெறிகளை நாங்கள் மாணவர்களை கூட்டுறதுக்கு வகையான வகைகளை நீங்கள் அதாவது கரியர் கைடன்ஸ் செக்ஷனினுடைய ப பணியாற்றுகின்ற ஒரு அபிவிருத்தி உத்தியோகத்தர் என்ற முறையில் அதாவது மற்றவர் உங்கள்கிட்ட சொல்லாத, அதாவது இப்படி எப்பவுமே அதிபர் உங்களுக்கு சொல்லாமல் சொல்லாத, பிரதி அதிபர் உங்களுக்கு சொல்லாத, மற்றவர்கள் உங்களுக்கு சொல்லாத, உங்களுடைய மேலதிகாரியால் உங்களுக்கு சொல்லாத, பதிவாளர் உங்களுக்கு சொல்லாத புது விடயங்களை இந்த மாணவர்களுக்கு ஆட்சேர்ப்பை கூட்டுறதுக்கு உங்களுக்கு உங்களோட மட்டத்தில் நீங்கள் என்ன செய்யலாம்னு நீங்கள் யோசிக்கிறீங்க?
டாக்குமெண்ட்ஸை பற்றி கதைக்காமலுக்கு பிள்ளைகளை ஆட்சேர்ப்பு செய்கிறது முக்கியம். அதை இப்போ இனி இனி வார காலத்தில் நாங்கள் இனி செய்யணுமென்று யோசிக்கிறோம்.
வேறு
பிள்ளைகளை மற்றது பிள்ளைகளுக்கு இப்போ இலவசமாக கல் காசு கொடுக்காங்க, நிபுணதாவால் நாலாயிரம் கொடுக்காங்க. அதையும் தான் நாங்கள் சொல்லி எடுக்கிறோம். சீசன் டிக்கெட் கொடுக்குறாங்க. மற்றது இப்போ வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, இப்போ பணியாத்தால் வெளிநாடு போகிறதுக்கு உங்களுக்கு இப்போ வெளியில் போகிற ஒரு ஆள் வெளியில் போகிறதுக்கு சும்மா இல்லை, ஒரு ப ஒரு அஞ்சாறு லட்சம் ரூபா காசு செலவாகும். அது ஒரு வள வீடு வச்சோ கஷ்டப்பட்டதுகள் அப்படித்தானே போக எத்தனிக்குது. அதை வந்து நீங்கள் இலவசமாக போகிறதுக்கு உங்களுக்கு நல்ல சாத்தியம் இருக்குது. நானும் எங்களோட ஊரில் நிறைய போய் நான் ஸ்கூல்லையும் நான் கதைச்சிருக்கேன். நான் எங் எனக்கு என்னால் வேண்ட அளவுக்கு கடவுளுக்காக வேண்டி நான் எந்த இதில் நான் நிறைய என் தெரிஞ்சாக்கள் வாட்ஸ்அப் குரூப்லாம் போட்டிருக்கேன். போட்டு பிள்ளைகள் இப்போ அதுக்குரிய நடவடிக்கையை நானும் செஞ்சிருக்கேன்.
அதாவது நீங்கள் வழியான வசனத்தை கடைசியில் சொன்னீங்க வந்து கடவுளுக்கு சாட்சி சொல்லணும். நாங்கள் கடவுளை நாங்கள் வேண்டாங்கிறோம், கடவுள் தான் முக்கியம். அந்த கடவுளுக்கு இது இல்லாமல் நான் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டிருக்கிறேன், மாணவர்களை கண்டா சொல்லியிருக்கேன், பாடசாலைகளுக்கு போனேன். எந்தெந்த பாடசாலைகளுக்கு இதுவரையில் போய் சொல்லி?
நான் எங்களோட திருவள்ளுவர் வித்யாலய ஸ்கூலுக்கு போனேன்.
கல்முந்தல் திருவள்ளுவர்.
ஓ, கல்முந்தல் திருவள்ளுவர்.
அதாவது இந்த முறை இந்த முறை வந்து இப்போ பட்டிருப்பு வலயத்தில் ஓஎல் சிட்டியில் முதலாம் இடத்தை பெற்ற பாடசாலை.
ஓ
அதாவது தொண்ணூற்றி ஆறு வீத அதாவது பட்டிருப்பு வலய கல்வி பணிப்பாளர் ஸ்ரீயினால் தொடர்ச்சியாக பாராட்டப்பட்டு வருகின்ற பா பாடசாலை கோட்டைக்கல்லாறு கல்முந்தல் திருவள்ளுவர் வித்தியாலயம். அங்கே போயிருக்கிறீங்க. வேறு
ஓ நான் ஆரம்பத்தில் படித்தேன். நான் அந்த ஸ்கூல் படித்தேன்.
நீங்கள் அங்கே படிக்கிறீங்க?
நான் அதால் மற்றது என் சொந்த லீவில் நான் நான் போனேன். நான் போய் கரியர் கைடன்ஸ் ஆஃபீஸரோட சந்தித்து பிரின்சிபலோட பிள்ளைகளை ஒவ்வொரு வகுப்பறைக்கும் சென்று பிள்ளைகளை அவங்களோட கதைச்சி நான் இந்த டைம் இது எடுத்து நான் அதை செய்தேன்.
ஆ
நான்.
நீங்கள் அது உண்மையாகவே சொந்த லீவில் போக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஒவ்வொரு கரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம் இருக்கக்குள்ள அதிபர்கிட்ட சொல்லி அல்லது பதிவாளர்கிட்ட சொல்லி உங்களுக்குரிய லீவுகளை பெற்றுக்கொண்டு போய் செய்து நீங்கள் அதுக்குரிய டாக்குமெண்ட்ஸ் எடுத்து வந்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு தாராளமாக தருவாங்க. அதாவது இப்போ ஒரு விடயத்தை பார்ப்போம், கண்கட்ட பின்பு சூரிய நமஸ்காரம் எதற்குன்றதை விட நாங்கள் அதுக்கு முதல் நிலையில் அந்த மாணவர்களை வந்து வேறு வழியில் செல்றதுக்கு பின்பு மற்ற எத்தனையோ மாணவர்கள் படிக்க இருக்காங்க. நான் ஒரு நாளும் சொல்கிறேன், மாணவர்கள் கெட்டித்தனம் இல்லை, மாணவர்கள் படி ப சித்தியடையவில்லை என்றால் அதுக்கு முழு பொறுப்பு அதிபரும் பாடசாலை. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கல்வி, அதாவது நான் இப்போ சொல்லுவேன், ஆ கடைசியாவது எந்த பாடசாலைன்னு சொல்லுவோம். பட்டிருப்பு வலயத்தில் எல்லாம் இருக்காங்க, பாட பட்டடம் இருக்குது, இப்போ அதிபர் இருக்குது, பலது நடக்க எல்லாம் இருக்குது. ஆனால் நான் ஆட்கள் ஏற்கனவே அதிபர்கிட்ட சொல்லியிருந்தேன், இங்கே இப்படி இருக்குது பாடசாலை, இது இந்த அளவுக்கு மேலே போகாது, இதுக்குரிய காரணம் என்னன்றது நான் பட்டிருப்பு வலய கல்வி பணிப்பாளருக்கு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அதே இதை நிரூபிக்கிட்டாங்க அவங்க. இந்த மாதிரி நான் அதை சொல்ல விரும்பலை, இந்த பாடசாலையை நான் சொல்ல விரும்பலை. என்னென்னு சொன்னால் ஒரு பாடசாலையில் எடுத்தால் இருபத்தஞ்சு ஆசிரியர் இருந்தால் இருபத்தி நாலு பயன் திறமையாக செயற்படுத்துகின்ற இருபத்தி நாலு ஒழுங்காக மாணவர்களை கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். ஒரு சிலரால் அந்த பாடசாலைகளோட கல்வி அந்த முக்கிய பாடங்கள் சிலது அடிபட்டதால் அந்த மாணவர்களோட கல்விகள் பாதிக்கப்பட்டிருக்குது. அது நிச்சயமாக பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனால் அன்றைக்கு பார்த்தோம்னா க கோட்டைக்கல்லாறு கல்முந்தல் கல்வியார் கல்வாரில் கோட்டைக்கல்லாறு கல்முந்தல் திருமல்லூர் வித்தியாலயம் மற்ற சின்னவத்தை ஸ்கூல் படுவாங்கரை பிரதேசத்தை பல பாடசாலைகளில் நல்ல ரிசல்ட்ஸ். அதே மாத்திரமில்லை ஒன்பதே சித்தியில் சாதனை என்று சொல்லக்குள்ள பட்டிருப்பு வலயத்தில் பட்டிருப்பு வலய பட்டிருப்பு தேசிய பாடசாலை களுவாஞ்சிக்குடியில் வந்து முதலாவது இடம், அதாவது நைனி சித்தி, அதாவது இரண்டாவது இடத்தை திருநீலாவண மகா வித்தியாலயம் தட்டி கொண்டது. அதே மாதிரி பல இடங்கள்ல இருக்குது வந்து. அதாவது மாணவர்கள் கல்வி நீங்கள் சொன்ன மாதிரி ஏன் இந்த தொழில்நுட்ப கல்லூரிக்கு மாணவர்கள் வராங்க இல்லைன்னு கேட்டதுக்கு அழகாக சொன்னீங்க வந்து அவங்களுடைய மாணவர்கள் ஓஎல்ல சித்திர சித்தி அடைகிற வீதம் கூடித்து, ஏழில் சித்தி அடைகிற வீதம் கூடித்து, கொலிஜிக்கு போகிற வீதம் கூடித்து, பல்கலைக்கழகத்துக்கு போகிற வீதம் கூடித்தது. அது நல்ல விடயம். இருந்தாலும் கூட அதாவது ஒரு பொறியியலாளராக மாற முடியாது என்கின்ற சிந்தனையில் இல்லாமல் நான் பொறியியலாளராக ஓஎல் அதாவது பாஸ் பண்ணாதவரால், அதை ஓஎல் சித்தி அடையாதவரால் நான் பொறியியலாளராக வர முடியும் என்று முடியும், முடியாமல் இல்லை, முடியும். காரணம் என்னவென்று சொன்னால் அந்த மாணவன் வருவானாக இருந்தால் லெவல் த்ரீ ஃபோர் சர்டிஃபிகேட் எடுத்தால் அப்புறம் ஃபைவ் செய்யலாம், சிக்ஸ் செய்யலாம், அதாவது டிப்ளமா செய்யலாம், ஹையர் டிப்ளமா செய்யலாம், அதுக்கப்புறம் டிகிரி செய்யலாம், இன்ஜினியர் ஆகலாம். அது மாதிரி இன்னொரு முக்கியம், ஓலையில் ப அதாவது ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சையினுடைய பெறுபவரோ ஓலெவல் பரீட்சை பெறுபவரோ வந்து ஏழில் ஒரு மாணவனை பொறியியலாளராகவோ மருத்துவராக மாற்றுவதற்கு அதில் பாரிய அளவு சம்பந்தம் இல்லை, ஓரளவு இருக்கிறது, பாரிய அளவில் இல்லை. அதுக்கு உதாரணமாக நான் துறையிலாவண மகாவித்தியாலயத்தில் கடந்த வருடம் பொறியியல் பீடத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட ஒரு மாணவனை சந்தித்திருந்தேன். அந்த மாணவன் சொன்னான் வந்து எனக்கிட்ட சயின்ஸில் இருந்த பி தான். ஆனால் எல்லாரும் சொன்னாங்க என்ன மேத்ஸ் படிக்காத, பயோ படிக்காதாங்க. நான் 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 படித்தேன், நான் இதில் படிக்கணும் மட்டும் படித்தேன், மேத்ஸ் தான் ஏழில் கணித பிரிவில் படித்தேன், த்ரீ ஏ எடுத்தான். அதே மாதிரி இன்ஜினியரிங் ஃபேக்கல்ட்டியில் இன்ஜினியரிங் என்ற பண்ணி, ஆனால் அவருக்கு ஓயில் இருந்து என்ன சயின்ஸில் பி தான். அவை மற்றவர் சொன்ன கதையை கேட்க அவை அதில் அது சம்மந்தப்படலை. ஒரு மாணவன் தான் அதாவது ஒரு முடிவெடுத்து இந்த மாணவர்கள முடிவுக்கு பெற்றோர் வந்து உறுதுணையாக இருக்க வேணும். முதலாவது பிரச்சனை. அதாவது மாணவன் நாங்கள் டெக்னோ காலேஜில் படிப்போம், படிக்க போகிறோம். இப்போ செட்டிபாளையம் மகாவித்தியாலயத்துக்கு கடந்த வாரம் நானும் போயிருந்தேன். நான் உங்களுடைய கரியர் கைடன்ஸ் ஆஃபீஸர் கலா வந்திருந்தவர், அதே மாதிரி ஃபீல்டு அசிஸ்டன்ட் அக்ரிகல்ச்சரில் பெரிய விரிவுரையாளர் வந்திருந்தார். அதை விட மேலதிகமாக முன்னாள் களுதாவளை ராமகிருஷ்ண வித்தியாலயத்தினுடைய அதிபர் அவர்கள் துரைராஜா அவர்கள் வந்திருந்தார். வந்து எல்லாரும் மாணவர்களுக்கு அதிபர் ஒத்துழைப்பட சில விஷயங்களை சொன்னார். சொல்லக்குள்ள அவரது என்ன ஒரு விஷயம் இருக்குது என்னன்னு சொன்னால், பெற்றோர்களும் அதில் கடும் விழிப்புணர்வு அளிக்கணும். மாணவர்கள் இதை ஓயல் தான் படிக்கணும், ஏழு ஓயல் படிக்காட்டி ஏழை படிக்க வைக்கணும், ஓயலை ரெண்டு மூணு நேரம் எடுக்க வைக்கணும், ஓயல் கட்டாயம் முக்கியம். இப்போ நீங்கள் ஓயலில் இப்போ ஏழில் ஃபோரே எடுத்தும் ஓயில் ஒழுங்கான செய்தி இல்லாமல் நல்ல தொ அரசாங்க கவர்மெண்ட் தொழில் கொடுக்க மாட்டாங்க. அரசாங்க கவர்மெண்ட் தொழில் கொடுக்கறதுக்கு அதில் பிரச்சனை, கன்ஃபர்மேஷனில் கணக்கு பிரச்சனை வரும். அவை ஓயல் முக்கியம். ஆனால் அந்த ஓயலை படிக்க வேணும், எடுக்க வேணும். அது எடுக்கக்குள்ள நாங்கள் வந்து டெக்னாலஜிக்கு போயிட்டு படிக்கலாம் என்கிற உண்மையை அதை பாடசாலையில் அதிபர் வழங்கப்படுத்தணும், அதை கரியர் கைடன்ஸ் பொறுப்பான ஆசிரியை வழங்கப்படுத்தணும், அதே மாதிரி சமூகத்துக்கு பெற்றோர்கள் வழங்கப்படுத்தணும். என்ன காரணம் என்று சொன்னால் அதை அவங்க பெற்று கொள்ளலாம், அதில் எந்தவித தாமதமும் இன்றி அவங்க அந்த மட்டத்தை அடையலாம் என்கின்ற அந்த நம்பிக்கையை மாணவர்களுக்கு ஏற்படுத்தணும். இருக்கும்போது தான் அந்த மாணவன் படிக்கக்குள்ளே அவன் வந்து வாங்க என்விக்கு லெவல் ஃபோருக்கு வாரான், கோர்ஸுக்கு வாரான், வரக்குள்ள அவனுக்கு வந்து கணித அறிவு கூடிடும், விஞ்ஞான அறிவு கூடிடும், விவசாய அறிவு கூடிடும், டெக்னிக்கல் அறிவு கூடக்குள்ள அவன் திரும்ப ஓ லெவல் பரீட்சை எழுதுறான். எழுதக்குள்ள அவன் நல்ல சித்தியை பெற போகிறான், படிக்காமல் நல்ல சித்தியை பெற போகிறான். அதை ஏற்படுத்தணும். இறுதியாக இந்த மாணவர்கள எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கு, பாடநெறிகள எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கு நீங்கள் ஒரு கரியர் கைடன்ஸ் ஆஃபீஸர் என்கின்ற வகையில் இறுதியாக என்ன கூற விரும்புகிறீங்க?
நல்ல கோர்ஸுகள் இருக்குது. என்விக்யூ லெவல் ஃபோர் கோர்ஸுகள், மற்றது அதுலேருந்து ஃபைவுக்கு போகிற கோர்ஸுகள் இருக்குது. பிள்ளைகள்கிட்ட டிகிரி வரையும் இருக்குது. ஓஎல் ஒரு ஆள் பாஸ் பண்ணாத ஒரு ஆள் டிகிரி வரையும் போய் ஒரு நல்ல தொழில் வாய்ப்பினை பெற்றுக்கொள்ளலாம். என்னென்னு சொன்னால் என்ஜினியரிங் ஃபீல்டில் படிக்கணுமெண்டு இல்லை. என்ஜினியரிங் ஃபீல்டில் படிக்கணுமெண்டு சொன்னால் ஒரு ஓஎல் பாஸ் பண்ண ஒரு ஆள் என்ஜினியராக வரலாம் வந்து என்விக்யூ லெவல் மூலம். மற்றது எல்லா துறைகளிலேயும் நல்ல சகல திறனாய்வோட நல்ல ஒரு இதாக குவாலிட்டியான ஒரு ஆளாக வாரத்துக்கு இந்த டெக்னியோ காலேஜ் மூலமாக என்விக்யூ லெவல் சான்றிதழை பெற்று நல்ல வடிவாக பிள்ளைகள் நல்ல முன்னே முன்னேற்றம் அடைஞ்சு தொழில் வாய்ப்பை பெற்றுக்கொள்ளலாம் என்று நான் கூறிக்கொள்கின்றேன்.